மருவிய திருவின் மிக்க வளம்பதி அதனில் வாழ்வார் அருமறை முன்னூல் மார்பின் அந்தணர் கலயர் என்பார் பெருநதி அணியும் வேணி பிரான் கழல் பேணி நாளும் உருகிய அன்பு கூர்ந்த சிந்தையார் ஒழுக்கம் மிக்கார். சொல்றாரு, மருவிய திருவின் மிக்க வளம்பதி, நல்ல வளமான ஊருங்க இந்த கடவூர் என்கிற ஊர். எதுல? அருட்செல்வத்தில். திருவின் வளம்பதி, திருனா அருட்செல்வம். எனவே மருவிய திருவின் மிக்க வளம்பதி, அப்படி அருட்செல்வம் மிக்க இருக்கக்கூடிய அந்த திருநகரில் வாழ்ந்து வருபவர் ஒருவர். யார் அவர்? அருமறை முன்னூல் மார்பின் அந்தணர். மறையவர் பதி என்று சொல்லப்பட்டதாகி இந்த திருத்தலத்தில் மறையவர் குலத்தை சார்ந்த கலையர் தான் அவருடைய பெயர், திருநாமம் கலையர் என்பது. அத்தகைய அவர் மறையவர் மரபில் வந்தவர். அவர் யாரு? பெருநதி அணியும் வேணி பிரான். பெருநதி கங்கை, அந்த பெருநதியாகிய கங்கையை வேணி என்கிற சடையில் கொண்டிருக்கக்கூடிய இறைவனுடைய திருவடியை பேணுபவர். பேணுதல் தாய் போன்ற ஒரு அன்பை செலுத்துதல். எனவே வேணி பிரான் கழல் பேணி, எப்படி? நாளும் பேணி, ஒவ்வொரு நாளும் அந்த பெருமானுக்குரிய பணியை செய்யக்கூடிய அன்பர். பேணி நாளும் உருகிய அன்பு கூர்ந்து, அன்பானது கூர்தல் அப்படின்னா மிகுதின்னு பேருங்க. அன்பின் மிகுதி காரணமாக அன்பு கூர்ந்து உருகிய அன்பு. ஏன் அன்புனா உருக்கம் உடையது, அன்புக்குரிய ஆற்றல் உருக்கத்தை கொடுக்கும். எனவே உருகிய அன்பு கூற அந்த மிகுதியாகிய சிந்தையார் ஒழுக்கம் மிக்கார். என்ன ஒழுக்கம் மிக்கார்? முன்ன சொன்ன பார்த்தீங்களா, ஓதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், ஈதல், ஏற்றல். இது அவருக்குரிய ஒழுக்கம், அந்தணருக்குரிய ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தில் மிக்கவராக விளங்குபவர். இதுதான் அவருக்குரிய மரபு, அவருக்குரிய நெறி. அதில் அந்த ஒழுகலாறுகளை முறையாக பின்பற்றுபவர் கலையர் என போற்றப்பெறுகிற அன்பர். இறைவன் திருவடியை பேணுபவர். பெருமான் கழல் அல்லாது பேணாது உள்ளம்னார் ஞானசம்பந்த பெரும். பேணுதல். ஆக அந்த பேணுதல்னா தாய் போல அன்பை செலுத்துவது, அந்த பேணுதல்னார்.